ஜனாயக பேரவையின் அப்துல் ரஹ்மான் இரண்டு மனிதனை உயர்ந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தம்பிவடி அவர்களை ராஜா ரவிவர்கள் சத்தரகுமார் யாழ் திரைபர் இளவரசர் யா இந்திரா காந்தி கங்காயம் ஆரன் சித்தனாடி சுபாஷ் உள்ளிட்ட இயக்கத்தின் அமைச்சர் அவர்களின் சாய்ப்பு இங்கே வருகும் மரவர்களை வாழ்த்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடலூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் நன்றி எதிர்த்தியில் எதிர்க்கப்பட்டவர்களது கட்சியின் முன்னணி தோழர்கள் தாமரை செல்வன் அப்துல் நாசர் திருமார்கன் சவுதி ராஜ்குமார் செல்ல பாலா நவாழி எம் கே மனவாளர் தயார் இப்போதைய கவிஞர் கழகம் இராக்கிப் அரசு உதவியன் அந்த தாமரை வண்ணன் உள்ளிட்ட இயக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் பேர் இயக்கம் அருளர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட நமது தோழமை இயக்கங்களை சார்ந்த

ஜத்தை சார்ந்த இஸ்லாமிய திருக்குடி மக்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய நகர நிர்வாகிகளே கிண்டத்தூர் குடிமன்றம் குகாம் நிர்வாகிகளே நன்றியுரை ஆதரவிருக்கிற கிண்டத்திருமது அவர்களே கூடியிருக்கிற தொழிலின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய விரிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்கள்வரா பானு ஆகியோர் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையில் மாநில துணை செயலாளராகவும் பொறுப்பேற்று பணியாற்றி வருகிறார் அவருடைய நல்ல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மணமக்களை வாழ்த்துவதில் நான் பெரிதும் இதன் மூலம் இஸ்லாமிய கிருமி சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி தெரிந்தும் மகிழ்ச்சி அதை தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு நான் செல்ல வேண்டும் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும் மாலை சென்னையில் சில கணக்குள்ளன ஆகவே நான் நெடுமையாக எடுத்துக் கொள்ள வருவர்கள் பணவர்கள் இருந்தும் தத்தம் படித்தவர்கள் நாட்டு நடப்பை அறிந்தவர்கள் அதற்கேற்ப இல்லறத்தை நல்ல நடத்தக்கூடிய ஆளுமை பெற்றவர்கள் என்று நான் தெரிந்து நம்புகிறேன் எனவே அவர்கள் இல்லரும் சிறப்போக வாழ்த்துகிறேன் வருகின்ற பதினான்காம் தேதி மிக முக்கியமான ஒரு அரசியல் நடவடிக்கையை விடுதலை கட்சி இஸ்லாமியர்களுக்கான ஒரு தகவல் அல்ல ஒட்டுமொத்த இரண்டாயிரம் நான் முக்கிய தகவல் தேர்தல் நடத்துகிறது எல்லா அரசியல் கட்சிகளும் முனைப்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லோருக்கும் முன்னதாகவே கடற்படியை தொடங்கிவிட்டது என்பதை நாம் வைப்போம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாக்கம் முற்போக்கு கூட்டணியில் விடுதலை சிறுத்தை அங்க வகிக்கிறோம் இந்த கூட்டணி தான் இப்போது வலுவாக இருக்கிறது இந்த கூட்டணி தான் இருக்கும் என்றெல்லாம் நான் தெரிவிக்கிறேன் அது தேர்தலை பற்றிய பிரச்சனை அல்ல இப்போது நாம் ஒன்றாக இருக்கிற முக்கியமான சவாங்க இஸ்லாமிய உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான அச்சுறுத்தல் அதன் அடிப்படையில் அரசமைப்பு சட்டத்திற்கு உருவாக்கப்பட்டு வருகிற நெருக்கடி அதையும் விட அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சி கோட்பாடாக இருக்கிற முதன்மை கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை இந்த கோட்பாட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தது இதைத்தான் இன்றைக்கு நாம் விரிவாகவும் ஆழமாகவும் தேசிய அளவில் பேச வேண்டியிருக்கிறது உரையாடலை நிகழ்த்த வேண்டியிருக்கிறது அந்த அடிப்படையில் தான் அரசியலையும் நாம் கூட விரும்புகிறோம் ஆகவேதான் மே முப்பத்தி தேதி நடத்துவதாக சார்பின்மை காப்போம் பேரணி என்ற பேரணியை நடத்துவதாக அறிவித்திருந்தோம் தவிர்க்க முடியாத காரணங்களால் அதை தள்ளி வைத்திருக்கிறோம் ஜூன் தேதி நடக்கிறது குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது எதிர்த்து பல போராட்டங்களை நாம் நடத்தினாலும் கூட அந்த அடிப்படையில் அரசியலை அரசியலின் திசைவெளியை தீர்மானிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தேசம் காப்போம் பேரணி என்ற ஒரு பேரணியை ஒருங்கிணைப்போம் அந்த குடித்திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது அது அரசமைப்பு சட்டத்திற்கே எதிரானது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அல்ல அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று சொன்ன இயக்கம் அதன் அடிப்படையில் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பேரணி நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது கொரோனா வந்ததனால் வத்து திருத்த சட்டம் அறிமுகப்படுத்திய கடுமையாக எதிர்த்தோம் அதனால் நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுக்கு காங்கிரஸ் திமுக இடதுசாரி கட்சிகள் திரிணமூல் காங்கிரஸ்

அதாவது நாங்கள் இருபது பக்கத்தில் பக்கங்களில் ஒரு பெரிய விரிவான அறிக்கை தயார் செய்தோம் அந்த அறிக்கையை அந்த நாடாளுமன்ற நோக்கு குழுவுக்கு படைத்தோம் நம்முடைய எதிர்ப்புகளை எல்லாம் மீறி மறுபடியும் அதே வடிவத்தில் அந்த சட்ட மசோதா மக்களவைக்கு வந்தோம் திமுகவோ காங்கிரஸ் கட்சியோ இடதுசாரிகளோ நாமோ சொன்ன எதையும் அந்த கமிட்டி அப்படியே அந்த வந்தது வந்த பிறகு விவாதம் நடந்தது அதுவும் அத்தனை பேரும் கடுமையாக பதிவு செய்வோம் வாக்கெடுப்புக்கு கோரினோம் வாக்கெடுப்பு நடந்தது மிக குறைந்த வாக்குகளுக்கு வித்தியாசம் கணிசமான வாக்குகள் எதிர்கட்சி மிகப்பெரிய அழுத்தமான பதிவு கடுமையான எதிர்ப்பு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்ந்த அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நட்பினை சார்போம் பேரணியை அறிவித்துள்ள இதனால் என்ன பெயர் சட்டம் தான் நிறைவேறிவிட்டது కల్వి నోకి పయనకూ్యు కి ము చై కాడే ఒక இந்தியாவிலேயே இன்றைக்கு அரசியல் இதை மையப்படுத்திதான் மதச்சார்பின்மை என்பதை ஆதரிக்கிற கட்சிகள் இந்தியா கூட்டணி மதச்சார்பின்மையை எதிர்க்கிற கட்சிகள் பாஜகவோடு தொலைநோட பாஜக தலைமையில் இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் செக்யூலரிசம் என்பதற்கு எதிராக இருக்கும்

நாங்களே இன்றைக்கு இதற்காக நாம் நடைபெற்று ஒரு அணி நம்முடைய அணி செக்யூலரிசம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற இன்னொரு அணி அதை தகர்க்க வேண்டும் என்று சதி திட்டம் தீர்க்கிற அணி அரசியலை இப்படித்தான் நாம் கூர்மைப்படுத்த வேண்டியிருக்கிறது அரசமைப்பு சட்டத்தில் பல கோட்பாடுகள் இருந்தாலும் முதன்மையான கோட்பாடு என்பது செக்யூலரிசம் அதை வைத்துதான் பாஜக இந்த அளவுக்கு எழுச்சியும் அதை சொல்லி சொல்லித்தான் அதை தகர்ப்பதுதான் அவர்களின் இறுதி இலக்கை அதை தகர்ப்பதற்காகத்தான் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி நிர்வாகத்தில் இருக்க விரும்புகிறார்கள் அதுதான் அடிப்படையில் நான் புரிந்து கொள்கிறேன் இருக்கிறது பன்மைத்துவம் இருக்கிறது அரசமை वैटरनली सब जरूर कर देंगे, गोटाश ना तो नहीं कर देंगे, आराम से भी चल देंगे। निबंध की विशालता के अंदर गोलपान चल देंगे। जस्टिस नीवी के अंदर गोलपान चल देंगे। फ्रेटरनिटी इक्वलिटी के अंदर गोलपान चल देंगे। सावन

ஆனால் இந்த அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கும் எதிரான வெறுப்பை பரப்பிக் கொண்டே இருக்கும் தொடர்ந்து அதன் அடிப்படையில் சட்டங்களை கொண்டே அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பினர் முன்னூத்தி எழுபதை நீக்கியது இந்த அடிப்படையில் தான் இஸ்லாமியம் குடியுரிமை கொண்டு வந்தது இஸ்லாமிய இது அரசமைப்பு சட்டம் அரசு இயங்கக்கூடாது என்பதும் வெளிப்படையாக துணிவு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் இஸ்லாமிய சமூகத்தின் தனியின் சட்ட உரிமையும் தலைவர்கள் செய்கிறார் மிகவும் அவர்களின் உண்மையான இலக்கு என்பது இஸ்லாமியர்களை தாக்க வேண்டும் என்பதை விட கிறிஸ்தவர்களை தாக்க வேண்டும் என்பதை விட அவர்களை எல்லாம் தனிமைப்படுத்த வேண்டும் என்பதை விட அரசமைப்பு சட்டத்தின் உயிர் குழச்சி கோட்பாடாக இருக்கிற சிபியூசம் என்கிற மதச்சார்பின் தாக்க வேண்டும் என்பதுதான் இந்த கோணத்தில் இந்த பிரச்சனையை அங்கிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜெயலலிதா மதமாற்ற தலை சட்டம் கொண்டு போது அது முஸ்லிம்களுக்கும் எதிரான சட்டம் என்று சொன்னார்கள் ஆனால் திருமாவள சொல்றது என்னவென்றால் இது மதமாக விரும்புகிற தலித்துகளுக்கு எதிரானது என்று சொன்னார் அதை தவிர்த்துகளுக்கு எதிரானதாக அம்பேத்கர் அரசியலுக்கு எதிரானதாக விடுதலை சிறுத்தைகள் மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து பெயர் மாற்றமே அந்த அடிப்படையில் ராமசாமி பெயரை தொண்டாப்பியல் என்று மாற்றியதே மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து தான் இன்றைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து தேசம் காப்போ பேரணி நடத்தணும் இப்போது திருத்த சட்டத்தை எதிர்த்து மதச்சார்த்தின்மை காப்போம் பேரணி நடத்துவோம் இந்த கருத்தில் இந்தியாவிலேயே ஒரு ஆளுங்கட்சி ஆஜாகவை குறிந்து எதிர்க்கிறது என்றால் அப்படப்படுத்துகிறது என்றால் அந்த குணிச்சலிக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் ஆரம்பித்தோம் திருமாவளத்திலே திமுக இந்தியாவிலே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற துணிவோடு கட்சிகளை எல்லாம் ஒரு அணியான திறமை வலுவாக இருக்கிறது என்று சொன்னால் அது திமுக எந்த

ஆனால் ஜனநாயகத்திற்கான பேரணி அது மதச்சார்பின்மைக்கான பேரணி அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் அதில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு ஐயும் அவர்கள் உங்களை சந்தித்த இந்த அரிய வாய்ப்பைகளை ஏற்படுத்தி தந்ததற்காக அவருக்கு நன்றி கூறி மனமக்கள் எல்லாம் நலமும் வளரும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க்கை வாழ்க என்று நெஞ்சான வாழ்வின் கொடுத்திருந்தார்